ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு என்னோட பிள்ளைங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இது ஒன்றும் இல்லை, காராமணி தான். எங்கள் ஊரில் கிராமத்தில் வந்து பயிர் வச்சு எடுத்துகிட்டு வந்த காராமணி தான் காய வச்சு வச்சுருக்காங்க. இது கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு இது கிடைக்காது. வேறு மாதிரி கலர்ஸில் தான் வரும். எயிட் ஹவர்ஸ் மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. காராமணி ஊற வச்ச உடனே மேலே வந்து நிறைய பருப்புலாம் வேஸ்ட்லாம் நிற்கும். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு காராமணி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மட்டும் வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். குக்கரில் போட்டு வேக வைக்கலாம், ஆனால் ஓவர் குக் ஆகிடும், நல்லாவும் இருக்காது, குழஞ்சு போயிருக்கும், டேஸ்ட் மாறிடும். இந்த மாதிரி பக்குவமாக நம்ம வேக வச்சு எடுக்கும்போது கரெக்டாக எல்லா பருப்பும் நல்லா ஈவனாக வெந்திருக்கும். இதே மாதிரி காராமணி இங்கே கடையில் போய் கேட்டிங்கனாலும் கிடைக்காது. இது கிராமத்தில் வந்து பயிர் வச்சு அவங்களே வந்து பச்சையாக எடுத்துகிட்டு வந்து அதை காய வச்சு பக்குவமாக ரெடி பண்ணி எனக்கு எப்போவுமே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. என்னோட பசங்களுக்கு வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன், லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு நாள் சூஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. என்ன மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறவங்களா? அப்போ லைக்கு கமெண்ட் கண்டிப்பாக பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.